செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம்.
செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, ஊருக்கு வாழ்வதில் தோல்வி இல்லை. தாய் தந்த அன்புக்கும் நான் கொண்ட பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும்.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பாடு.
இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
என்னென்ன தேவைகள்
இந்த அண்ணனை கேளுங்கள்,
என்னென்ன தேவைகள்
இந்த அண்ணனை கேளுங்கள்.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பாடு.
நெல்லில் விதை போடாமல் வெள்ளம் வருமா? வேர்வை தலை சிந்தாமல் வெள்ளி பணமா? வெள்ளை இளஞ்சிட்டுக்கள் வெட்டி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள் விண்ணை தொடலாம். நெல்லில் விதை போடாமல் வெள்ளம் வருமா? வேர்வை தலை சிந்தாமல் வெள்ளி பணமா? வெள்ளை இளஞ்சிட்டுக்கள் வெட்டி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள் விண்ணை தொடலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நான் செய்வேன் என் கண்ணில் ஈரமில்லை. ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறைவேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் அந்த அண்ணனை கேளுங்கள், என்னென்ன தேவைகள் இந்த அண்ணனை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி.
பிரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
அப்பா கும்பாசி அப்பா கட்டிங்கெல்லாம் கிடைக்காதப்பா. இங்க ஒரு சத்தம் கேட்டது. இந்த படுத்து கிடக்கிறெல்லாம் எந்திரிச்சு லேசா பிறண்டு படுக்க சொல்லுங்க தான். ஒரே மாதிரி படுத்திருக்காங்க, இடுப்பை பிடிச்சி கிடப்பு. கும்பாசியத்துக்கு நேர்த்தி கிடந்த முறி அடிக்கணும்னே வந்து இங்க தும்புரிய குப்புற கடிச்சு. இங்கு ஒரு சத்தம் கேட்டது. யாராக இருக்க வேண்டும் என்று சற்று சுற்றி பார்ப்போம். கானகத்தில் பாட்டு பாடும்,
காடகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா,
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி கரையா, சாமி கரையா, சாமி கரையா, ஐயா ஐயா ஐயா. அஞ்சாறு காசுக்கு
அஞ்சாறு காசுக்கு,
7 தோசை, 7 தோசை, அப்பத்தான் சுட்ட தோசை புளிக்கிறது.
அஞ்சாறு காசுக்கு, அஞ்சாறு காசுக்கு 7 8 தோசை, அப்பத்தான் சுட்ட தோசை புளிக்குது.
அத்தையும் மகளும் முத்து கருப்பாயி வந்து போனாதானே பக்கத்துல வாடி வாடி வாடி.
அத்தையும் மகள் முத்து கருப்பை பத்து பணம் பக்கத்துல வாடி வாடி வாடி.
இல்ல நீங்க ஒண்ணுக்கு இருக்கிற மாதிரி வாய் போறேன், மேற்கொண்டு கல்லடப்பு இல்லடப்பு வந்துச்சுன்னா போச்சுப்பா. ரொம்ப சிரமப்பா. என்ன திங்கிற அப்படி? ஹலோ ஹலோ,
நாராயண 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 நமக்கு நாராயண நமக்கு. யார் அந்த தம்பி?
யாரு இந்த அண்ணன்?
யாருக்கு யார் அண்ணே?
யாருக்கு யாரு தம்பி?
என்னை போல பெரியவர்கள் உங்களை போல சிறியவர்களை பார்த்தோம்னா தம்பின்னு சொல்வதானே வழக்கம்.
என்னைய போல சிறிய மனிதர்கள் உங்களை போல பெரிய மனிதர்களை பார்க்கும்போது அண்ணன் சொல்றது வழக்கம்.
இந்த உலகத்திலே தம்பிக்கு தானையா பெருமை இருக்கு?
அண்ணனுக்கு பெருமை இருக்கு.
எந்த வகையில் அண்ணனுக்கு பெருமை?
எந்த வகையில நீங்க தம்பிக்கு பெருமை இருக்குன்றீங்க?
முன்னாலே முளைக்கின்ற காதை விட பின்னால முளைக்கிற கொம்புக்கு தானே வலிமையும் பெருமை இருக்கு. முன்னால முளைக்கிற காது அண்ணன் மாதிரி, பின்னால முளைக்கிற கொம்பு தம்பி மாதிரி. காதுக்கு வலிமை கிடையாது, கொம்புக்கு வலிமை உண்டு. தம்பிக்கு தான் பெருமைன்னு சொல்றேன்.
அண்ணனுக்கு பெருமை இருக்கு.
எந்த வகையில?
இந்த பூலகத்துல நாங்க மானிட பிறவிகள்லாம் தை மாதம் தை பூசத்துக்கு பழனிமலை முருகனுக்கு மாலை அணிவித்து பாத யாத்திரையா செல்வான். நேரடியா போய் முருகனை தரிசனம் பண்ண மாட்டான்.
வேற
கீழே விநாயகர் பெருமானுக்கு ஒரு சதுரங்க எடுத்து சல்லாருன்னு உடைச்சு அந்த சில்லு பக்கத்துல எவன் மண்டையிலையாவது புடிச்சு அவன் மண்டையில இருந்து ரத்தம் சொட்ட சொட்ட வடிஞ்சு அதுக்கப்புறம் தான் விநாயகர் மேல முருகனே போய் தரிசனம் பண்ணுவான்.
அது மொத்தத்துல முருகனை சந்திக்க போறோம் தரிசிக்க போறோங்கிற சாக்க வச்சு ஒருத்தனை காவு வாங்கி தான் போறிய.
தமிழ்நாட்டுல ஒரு ரோடு போட்டாலும் சரி, ஒரு பாலம் போட்டாலும் சரி, ஒரு உயிரை கொண்டு கொடுத்தேன் பாலமும் ரோடு போடுறேன்.
ஏன்னா உங்க வழக்கம் உற்று குண சுற்று மரபாதரான்னு சொன்ன, அது பிறந்ததிலிருந்து உருவானதரான்னு உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆக இருப்பினும் கூட ஆக என்பகிற நாரத மகரிஷி நான் தான்.
யாரு?
அந்த 4 பேர் 4 விதமா பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட போய் சொல்லுங்க நீங்க நாரதர் மகாமுனிவர்.
ஆமா, இந்த இடத்துல வாங்கிட்டு தான் சொல்ல முடியும், அதுக்காக அவங்கள்ட்ட போய் சொல்ல முடியும்.
அடமா. ஆமா
இல்லையே நாரத மகரிஷின்னு சொல்றேன், ஒண்ணு நம்பி வாழு, இல்லைன்னா பிறரை நம்ப வச்சாது வாழுன்னு சொன்ன. நீ நம்புறியா இல்லையா?
ஆமா, நாங்க தமிழ்நாட்டுல எல்லா மக்களும் நம்பி நம்பிதான் இப்படி பூரா நடுத்தருல உட்காந்துருக்கோம்.
ஐயா நம்பினார் கெடுவதில்லைன்னு சொன்னார்கள். இப்ப நம்பினார் நம்பினார் எதை வச்சு நீங்க கெட்டு போனீங்க?
நீங்க நாரதர் மகாமுனிவர்னு நான் எதை வச்சு நம்புறது?
ஓஹோ, நீ நாரதர்னு எப்படி நம்புறதுன்னு கேக்குறீங்க.
கேட்கறது சரிதானே?
நல்ல நியாயமா தான் கேட்கிறேன். ஜடா மூடு அணிந்திருக்கேன், மாலை அணிந்திருக்கேன், பகடியா இருக்கேன், பஞ்சகசம் போட்டிருக்கேன், சப்தகால கட்டி வச்சிருக்கேன். இந்த தோரணையை வச்சு நாரதர்னு நம்ப முடியாதா?
ஜடாமகுடம் மகதையாலும் சப்ததால கட்டி மாலை அணிந்திருந்தா நீங்க நாரதர் மகாமுனிவர்.
கண்டிப்பாக.
உமக்கு எமக்கும் பந்தயம்.
என்ன பந்தயம்?
காலையில இந்த ஜானாவைய நாடகத்தை முடிச்சுட்டு ஏம்பல்ல பசி ஏறுவான்.
ஏறி ஐயா அங்கே போய் பிச்சை எடுக்கிறதுக்கா?
நேரம் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு போவான். எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் எடுத்துதான் ஆகணும்.
ஆமா,
அங்க காலையில ஒரு 10-11 மணி போல ஒருத்தன் அந்த மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தன் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டிருக்கேன், இன்னொருத்தன் ராமர் வேஷம் போட்டிருக்கேன், இன்னொருத்தன் கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்கேன்.
சரி. அடடா, சரி.
அந்த பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தன் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டுக்கணும்னா நான் ஆஞ்சநேயர் ஏத்துக்கிற முடியுமா?
ஓஹோ,
இல்ல கிருஷ்ணர் வேஷம் போட்டுக்கிறோம்னா கிருஷ்ணர் ஏத்துக்கிற முடியுமா? இல்ல ராமர் வேஷம் போட்டுக்கணும்னா ராமர்னு ஏத்துக்கிற முடியுமா?
அற்புதம் ஐயா,
இந்த இடத்துல நீங்க நாரதர் மகாமுனிவர்ன்றீங்களே, எதை வச்சு நம்புறதுன்னு கேட்டேன்.
அற்புதமான கேள்வி. காரணம் பாருங்க, மதுரை பேருந்து நிலையத்திலே கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்கேன், ராம வேஷம் ஒருத்தன் போட்டிருக்கேன், ஆஞ்சநேய பெருமான் வேஷம் போட்டிருக்கேன். அப்ப அவங்களையெல்லாம் அப்படி நான் நம்ப முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறீங்கல்ல. அவர்கள் யாரு தெரியுமா? இந்த பூலோகத்தில் உங்களை போல மனிதர்களாக பிறந்து ஆக தெய்வத்துடைய அரிதாரத்தை முகத்திலே பூசிக்கொண்டு கடை கடைகளுக்கு வீடு வீடுகளுக்கு யாசகம் பெறக்கூடியவர்கள். யாசகம் என்ன தெரியுமில்ல?
பிச்சை.
பிச்சை பெறக்கூடியவர்கள் அவர்கள். நான் அப்படி இல்லை, அது செயற்கை, நானோ இயற்கை. நான் யார் தெரியுமா? நான் இந்த உலகத்திற்கு எதை கொடுத்தேன் என்பதை உணர்த்துகின்றேன் கேளு. நாரண விளையாட்டல்ல, நாரத முருகன் கூறு வாரண கவிதை என்று வான்மீகி என்பான், சீரன் சோழநாட்டு திருவள்ளும் தூர் வச்சான், காரணி கோடையான் கம்பன் தமிழ்நாள் கவிதை செய்து வைத்தானே. இந்த ராம காவியத்தை இந்த புண்ணிய பூமியிலே எடுத்து உரைப்பதற்கு காரணமாக இருந்தவன் நான்.
ஆஹா, உண்மையான நாரதர் மகாமுனிவர்.
நானேதான்.
அடியன் வணங்குறேன் சாமி.
வாழ்க பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் ஐயனே.
ரொம்ப மகிழ்ச்சி சாமி உங்களை சந்தித்தது.
மற்றற்ற மகிழ்வு. அப்படியா?
நாரதர் மகாமுனிவர், நீங்க தெய்வ பிறவி, நாங்க கீழே உட்கார்ந்திருக்க அனைவரும் என்னை சேர்த்து மானிட பிறவி.
நானேதான். ஆமா, நீங்க மானுட பிறப்புகள். ஓஹோ, அதான் இதுல இன்னொரு விஷயம் இருக்கு தெரியுமா?
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
நான் தெய்வ பிறப்புன்னு சொன்னீங்கல்ல, நீங்க எல்லாரும் மானுட பிறப்புன்னு சொன்னீங்கல்ல.
ஆமா
நான் காற்றால் அடித்த பிண்டம், நீங்கள் சோத்தால் அடித்த பிண்டம். ரெண்டு பேருக்கு இவ்வளவுதான் மாறுபட்ட வித்தியாசம்.
ஆமா ஆமா. இப்ப எனக்கு சின்ன சந்தேகம்.
என்ன வந்த உடனே சந்தேகமா?
எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் சந்தேகம் இருக்கு.
யோ, யாருமே இதுவரைக்கும் சந்தேகத்தை கேட்கலையா? பாராட்டி அன்பளிப்பு தானே கொடுத்தாங்க.
ஐயா, அவங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லாதனால கீழே கணத்துல கையை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க.
அப்ப உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கிறதுனால நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட.
அப்படி என்ன சந்தேகத்தை தீர்வு பண்ண போற?
இந்த உலகத்துல ஐயோ அப்பா வண்டு வாயில, இந்த உலகத்துல தெய்வம் இருக்குதா இல்லையா?
என்ன வரும்போதே சிக்குதே. என்ன இப்படி ஒரு கேள்வி கேட்கிற?
ஆமாங்க, பெரிய குழப்படியா இருக்குங்க எல்லாருக்கும் தான்.
எல்லாருக்குமா இந்த உலகத்துல என்ன இருக்க?
தெய்வம் இருக்கா இல்லையா?
தெய்வம் இருக்கா இல்லையான்னு தானே உன்னுடைய கேள்வி. இந்த உலகத்துல இப்ப இந்த ஊர்ல என்ன வைங்க, இதுல அதுக்கு வைங்க.
ஹலோ, என்ன
இந்த உலகத்துல தெய்வம்னு ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஹலோ ஹலோ.
இந்த ஊர்ல தெய்வம்னு ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளவு லட்சம் ரூபாய் செலவு கும்பாபிஷேகத்தை அந்த தெய்வத்துக்கு யாராவது பண்ணுவாங்களா? தெய்வம் இல்லைன்னா பண்ணுவாங்களா? சரி, இந்த தெய்வத்திற்கு இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்து இத்தனை பக்தர்களும் அமர்ந்திருக்கின்றார்களே, தெய்வம் இல்லை என்று உணர்ந்தா இந்த நாடகத்தை வச்சாங்க? அப்ப தெய்வம் இருப்பது உண்மை என்பதற்கு சான்று இந்த நாடகம் ஒன்றே போதும்.
அக்கா படுக்கா, ஏக்கா எந்திரிச்சு உட்கார்ற? அப்ப தெய்வம் இருக்கிறது உண்மை. சரி, நம்ம ஊர் கோயிலை விட்டுருவோம்.
சரி விடுங்க.
கோயிலை சொன்னோம்னா அடிக்க வருவாங்க. பக்கத்துல மிகப்பெரிய ஒரு கோயில் ஆலயம் இருக்கு.
சரி.
கோவில் இருந்தா கோவிலுக்குள்ள கருவறைன்னு ஒண்ணு இருக்கும்.
ஓ ஆமா, கருவறைன்னு ஒண்ணு இருந்தா அதுக்குள்ள தெய்வம்னு ஒண்ணு இருக்கும்.
கருவறைன்னு இருக்கும் நீங்க சொல்றீங்க.
இருக்கும். ம்.
இது சிவகங்கை மாவட்டம்.
ஆமா.
இப்ப பக்கத்து ஊர்ல இந்த ராத்திரி ராத்திரி 4 களவாணி பயில போய் அந்த கருவறைக்குள்ள இருக்கிற தெய்வத்தை கடப்பறை வச்சு குத்தி கிளப்பிடுறாங்க.
சரி.
கிளப்பின உடனே இந்த சிவகங்கை மாவட்டம் அது. காலையில செய்தித்தாளில் போடுவாங்க, இந்த மாதிரி இந்த ஊர்ல எங்க ஊர்ல சிலைய 4 களவாணி பயில களவாண்டு போயிட்டாங்கன்னு போடுறாங்களே.
எப்படி?
கருவறைக்குள்ள இருக்கிற வரையும் தெய்வம் சொன்ன வாயி 4 களவாணி பயில அதை களவாண்டுக்கிட்டு போனோடனே சிலை திருட்டுன்னு செய்தித்தாளில் போடுறானே, அப்ப அது சிலையா தெய்வமா? நான் கேட்கிற சேத்தாத்தா கிருன்னு இருக்க.
எப்படி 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 என்ன கேட்குற?
கருவறைக்குள்ள இருக்கிற வரையும் தெய்வம் சொன்னோம்ல, 4 களவாணி பயில களவாண்டுக்கிட்டு போனோம்னா அதை சிலை திருட்டுன்னு செய்தித்தாளில் போடுறானே, அது சிலையா தெய்வமான்னு கேட்டேன்.
சரி. ஆமா. ஓ
இதுக்கெல்லாம் நீ 500 ரூபா அன்பளிப்பு கொடுக்கணும்.
எப்பா வந்ததுல இருந்து அவங்க காசை புடுங்காம விட மாட்டேன் போல இருக்கடா.
இல்ல நான் எங்க கொடுக்குறேன்.
சரி, அற்புதம். நீ கேட்ட கேள்வி ஒரு நியாயமான கேள்வி, அறிவு சார்ந்த கேள்வி.
ஆமா
நியாயம் என்பதை விட அறிவு சார்ந்த கேள்வி. அப்ப அறிவு சார்ந்த ஒரு பதிலை கொடுக்கணும். கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் பதில் கொடுக்கணுமா இல்லையா?
ஆமா ஆமா.
நீ என்ன சொல்ற அப்படின்னா, ஒரு கருவறைக்குள்ள தெய்வம்னு சொல்லி எல்லாரும் போய் ஆம்பளை பொம்பளை அத்தனை பேரு அர்ச்சனையை பண்ணி வணங்குறோம்.
ம் ம்
அந்த தெய்வத்தை பூட்டை உடைச்சி நாளை களவாணி பயலுக அந்த தெய்வத்தை திருடிக்கிட்டு போயிடுறான். திருடிக்கிட்டு போன உடனே செய்தித்தாள்ல, சிவகங்கை மாவட்ட செய்தித்தாள்ல தெய்வம் திருட்டுன்னு தானே போடணும்.
ஆமா,
ஆனா அவங்க எப்படி போடுறாங்கன்னா சிலை திருட்டுன்னு போடுறாங்க. அப்ப கருவறைக்குள்ள இருக்கிற வரைக்கும் எல்லாரும் தெய்வம்னு போய் வணங்கினாங்க. நாளை களவாணி பயல்கள் தூக்கிட்டு போன உடனே சிலை திருட்டுன்னு போடுறானே, அது உண்மையிலேயே தெய்வமா இல்ல வெறும் சிலையா?
குழப்பமா இருக்குங்க.
உன் கேள்வி அதானப்பா.
ஆ
உனக்கு நீ கேட்ட கேள்விக்கு பதில் கொடுக்கிறேன் பாரு. ஒரு மனிதன் உயிரோடு இருக்கான்.
ஆ ஆ
உயிரோடு இருக்கக்கூடிய மனிதனை நீங்க என்னென்ன பேரெல்லாம் சொல்லி கூப்பிடுவீங்க?
இந்த அண்ணே சரவண அண்ணே உட்காந்துருக்காரு, சுப்பையா அண்ணே போயிட்டு இருக்காரு, இந்த அந்த பார்வதி அக்கா கன்னத்துல கையை வச்சுட்டு இருக்கு, இந்த ஊராட்சி மன்ற தலைவர் போறாரு, மந்திரி போறாரு, சீமான் போறாரு, கோமான் போறாரு அப்படின்னு தான்.
ஓ, இப்படித்தானே சொல்லுவீங்க.
ஆமா
இந்த போறாரு சுப்பையா போறாரு, கருப்பையா போறாரு, வெள்ளைச்சாமி போறாரு, கோமான் போறாரு, சீமான் போறாருன்னு.
ஆமா
ஆக உயிரோடு இருக்க வரைக்கும் இப்படித்தானே நீங்க கூப்பிடுவீங்க.
ஆமாங்க.
அதே மனிதன் இந்த இடத்துல இறந்து கிடந்தால் அவனுக்கு என்ன பேரு?
பிணம்பா அதுல இப்ப சுருக்கிட்டேன்.
அவ்வளவுதான். எப்படி நீ கேட்ட கேள்விக்கு உண்டான பதிலே வந்துருச்சு இப்ப.
ஆடிய எப்படா சுப்புரியா பண்றேன்.
எப்படி தெரியுமா?
கருவறைக்குள்ள தெய்வம் இருக்கிற வரைக்கும் தெய்வம்னா இல்ல.
ஆமா.
4 பேர் தூக்கணும்னா வெறும் சிலைன்னு செய்தித்தாள போட்டான்ல.
ஆ
ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என்னென்ன பேரெல்லாம் சொல்லி கூப்பிட்டேன்.
ஆ
அதே மனிதன் இறந்த உடனே வெள்ளச்சாமியை எப்ப தூக்குற, கருப்பையாவை எப்ப தூக்குற, சுப்பையாவை எப்ப தூக்குற நான் சொல்ல போறேன். நீ கேட்கறது பணத்தை எப்படா தூக்குற, பேரே மாறி போச்சு.
ஆ
அப்ப கருவறைக்குள்ள இருக்கிற வரைக்கும் ஏன் தெய்வம்னு சொன்ன தெரியுமா?
ஆ
இந்த காலையில பாருங்க, கும்பாபிஷேகம் நடக்க போகுது. 8 வகையான மருந்த உரல்ல இடிச்சு அதை கொண்டு போய் பீடத்துல வச்சு சிலையை தூக்கி அது மேல வச்சு கும்பத்துல ஒரு தண்ணி, அதே மாதிரி சிலையில ஒரு குடம் தண்ணியை அதை ஊற்றி விட்டாச்சுன்னா அந்த கல்லுக்கு உயிர் உண்டாகுது. உயிர் உண்டான உடனே அதுக்கு பேரு தெய்வம். கருவறையை விட்டு வெளியில வந்துருச்சுன்னா ஒரு மனிதன் எப்படி எல்லாம் பேர் சொல்லி கூப்பிட்டு இறந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு பேரு பிணம்னு பேர் மாறுதோ அது மாதிரி ஆக கருவறைக்குள்ள இருக்கிற வரைக்கும் தெய்வம். கருவறையை விட்டு வெளியே வந்துட்டா உயிர் அற்றது. அதனாலதான் சிலை திருட்டுன்னு போட்டா செய்தித்தாள். உங்களுக்கு யாருக்கும் புரியலைன்னு நினைக்கிறேன்.
கேட்டுக்கத்தான்.
புரிஞ்சிருச்சா புரியலையா? உயிர் இருக்கிற வரைக்கும் ஒரு மனிதனுக்கு பேரு, உயிர் போனதுக்கு அப்புறம் பிணம்னு பேர் மாறுதா இல்லையா? கருவறைக்குள்ள 8 வகை மருந்து மேல இருக்கிற வரைக்கும் அந்த கல் சிலைக்கு உயிர் உண்டாகி தெய்வம்னு பேரு மாறுது. கருவறையை விட்டு வெளியில வந்துட்டா செத்த மனிதனுக்கு சமம். அதனால அதுக்கு பேரு வெறும் சிலை. அதனாலதான் சிலை திருட்டுன்னு போட்டான்.
இப்ப கைதட்டின அப்புறம் யோசிப்பிய பாருங்க.
யோசிக்க வை பார்ப்போம்.
8 வகையான மருந்தை இடிச்சு அதுக்கு மேல சிலைய வச்சு அதுக்கு மேல கும்பத்துல தண்ணியை ஊத்தி ஒரு குடம் தண்ணி எடுத்து இந்த சிலையில ஊத்துனோம்னா உயிர்.
உயிர் உண்டாகுது.
நீங்க எதுவும் சொன்னீங்க?
ஆமா,
உயிரோட இருக்கு தெய்வம்.
சரி,
எந்த கோயில் தெய்வத்துக்கு முன்னாடியும் உண்டியல்னு ஒண்ணு இருக்கும்.
கண்டிப்பா. அதனாலதான் காசை முன்னால வச்சான், கடவுளையே பின்னால வச்சான்.
இப்ப நாங்க பக்தர்கள் பூரா இந்த தெய்வத்துக்கு வேண்டிக்கிறோம்.
சரி,
எங்களுக்கு அந்த நேர்த்தி கடன் சரியா நடந்துருச்சு.
ஓ
எங்கனால முடிஞ்சது நகையோ பணமோ அந்த உண்டியல்ல காணிக்கையா போடுறோம்.
சரி, நிறைஞ்சிருச்சு.
உண்டியல் நிறைஞ்சிருச்சு, உயிரோட தெய்வம் இருக்கு. இப்ப 2 களவாணி பயலுக போய் அந்த உண்டியலை கிளப்புறாங்க.
மறுபடியுமா?
கிளப்பும் போது உயிரோட இருக்கிற தெய்வம் அது கையில சூலாயுதமோ வேலாயுதமோ வச்சிருக்கும்.
என்னங்கடா அது? ஆமா.
அப்ப களவாங்கும் போது இந்த சூலாயுதத்தை எடுத்து அவன் களவாணி வாயில குத்துனா களவாங்கவன காலையில கிராம மக்கள் எல்லாம் ஒண்ணு கூடி காவல்துறை கிட்ட போய், ஐயா எங்க ஊர்ல உண்டியல களவாண்டு விட்டாங்க, எப்படியாவது நீங்க கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு காவல்துறை கிட்ட மனு கொடுக்குறமே.
ஆஹா, கலாங்க மாட்டேன்.
அப்ப களவாணி பயல்களை கண்டுபிடிச்சு கொடுக்குறாரே காவல்துறை அதிகாரி தெய்வமா, இல்ல களவாணி பயல களவாங்கிற வரையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருந்துச்சு அது தெய்வமா? கைதுக்கலாம்ல, அரப்ப முதல் போடலாம்.
போ, மொத்தத்துல சொத்தை எழுதி வாங்காம விட மாட்டோம் இருக்கடா. சரி இருக்கட்டும். அற்புதமான கேள்வி, இதுவும் அறிவு சார்ந்த கேள்வி. அதாவது தெய்வத்துக்கு உயிர் உண்டுன்னு சொன்னேன், நான் தான் சொன்னேன்.
இருக்கட்டும்.
தெய்வத்துக்கு உயிர் இருக்கு. 8 வகையான மருந்து இடிச்சு உள்ள கருவறைக்குள்ள இருக்கிற வரைக்கும் உயிர் இருக்குண்டே. உயிரோடு இருக்கிற தெய்வத்தை 4 களவாணி பயலுக போய் கடப்பாறையை வச்சு ஆக தூக்கும் போது அந்த உண்டியலை தூக்கும் போது வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு, அது தெய்வமா? கண்டுபிடிச்சு கொடுத்தாரே காவல்துறை அதிகாரி, அவர் தெய்வமா?
அம்மா கேள்வி வருதுல்ல.
அதான உன்னுடைய கேள்வி. நீ கேட்ட கேள்விக்கு உண்டான பதில் கொடுக்குறேன், கேத்துக்க. எப்படின்னு கேளுங்களேன். உன்னை பெற்றது யாரு?
எங்க அம்மா.
எத்தனை மாதம் சுமந்தார்கள்?
10 மாசம்.
10 மாதம் சுமந்து நீங்க பிறந்துட்டீங்க.
ஆமா.
பிறந்து தவழ்ந்தாச்சு, தவழ்ந்து நடந்தாச்சு. பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துகிட்டு இருக்கிற வீட்டுக்கும் பள்ளிக்கூடத்துக்குமா போயிட்டு வந்துகிட்டு இருக்க நீ.
ஆமா.
உனக்கு தெரியாமல் உன்னை பெற்ற தாய் உங்க அம்மா உங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு சிறுவாட்டு பணம் சேர்க்குது. சிறுவாட்டு சிறு சேமிப்பு திட்டம்.
உண்டியல்ல.
ஒரு உண்டியல்ல உண்டியல் நிறைஞ்சிருச்சு. இத்தனை நாள் அந்த உண்டியல் உன் கண்ணுக்கு தண்டுபடாமல் இருந்துச்சு. ஒரு நாள் தண்டுபட்டு போச்சு. தண்டுபட்ட உடனே உங்க அம்மாவுக்கு தெரியாம உங்க அம்மா விட்டு உண்டியல்ல நீ ஒரு 100 ரூபாய திருடிட்ட.
ம்.
உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஐயோ,
உடனே நம்ம மையம் திருடிட்டான்னு சொல்லி அருவாள் எடுத்து கழுத்துல வெட்டி போருமா, இல்ல கத்தி எடுத்து உன் வயிற்றுல தான் குத்தி போருமா?
தெரிஞ்சிச்சுன்னா வந்து எடுபட்ட வேலை. சின்ன பிள்ளையில இந்த புத்தி இருக்கேன், நீ பெரிய பிள்ளை ஆனோன்னா என்னென்ன சேட்டை பண்ண மாட்டா அப்படின்னு சப்பு சப்புன்னு அடிக்கேன்.
சரி.
அடிச்ச உடனே நான் கீழ் கீழ்னு கத்த ஆரம்பிப்பேன். அழுந்த உடனே எங்க அம்மா என்னை அழுகிறத பார்த்துவிட்டு பெத்த மனசு பித்து பிள்ளை மனசு கல்லுன்னு சொன்ன கதையா மறுபடியும் நான் பெத்த பிள்ளை இப்படி அழுகுது அப்படின்ட்டு மறுபடியும் ஒரு 20 ரூபாயை எடுத்து என் கையில கொடுத்து, இனிமே அப்படி செய்யக்கூடாது, என்ன வளர்த்தாரு ஏப்பா போ பெட்டிக்கல்ல போய் 2 பொறி உருண்டை வாங்கி தின்னு அப்படின்னு சொல்லு.
பெத்த தாய் தாம் உள்ள திருடன்னு தெரிஞ்சு 20 ரூபாய கொடுத்து போய் பெட்டி கடையில போய் பொரு உருண்டை வாங்கி தின்னு அப்படின்னு சொல்லுதுல, உன் பெற்ற தாய் உன்னை மன்னிக்குதா இல்லையா?
ஆமா ஆமா
இப்போ உன்னை பெற்றதும் பெத்த தாய்.
ஆமா
காலையில கும்பாபிஷேகம் நடக்க போதுல காளியம்பாளுக்கு, அவள் உலகத்தாய்.
ஆமா. ஓ
ரெண்டு தாய்க்கு ஒரே மனசுதான், வேற வேற கிடையாது. அவள் உலகத்தாய், உன்னை பெற்றது பெற்ற தாய். உன் தாய் எப்படி உன்னை மன்னிக்கின்றதோ அந்த உலகத்தாய் எப்படி தெரியுமா மன்னிக்கிறா? நம்ம தான் உயிர் கொடுத்தோம், நம்ம பூமியில தான் பிறந்த, நம்ம மண்ணில தான் வளர்ந்த, நம்ம உண்டியிலேயே கை வைக்கிறான்னு பெத்த புள்ளைய பெத்த தாய் எப்படி மன்னிக்கின்றாலோ ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு திருடனும் மன்னிக்கிறார். அதனாலதான் தப்பிக்கிறேன். அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நன்று கொள்ளும். ஒரு முறை பார்க்கும், இரண்டாவது முறை பார்க்கும், மூணாவது முறை பார்க்கும், நாலாவது முறை அள்ளி வச்சு குத்திரும். அப்பதான் அகால மரணமா கிடப்பான். இதுதான் நிலை.
அப்ப ஒரு தடவை களவாங்கும் போது பேசாம தெய்வம் விட்டுரும்.
ஆமா, மன்னிக்கும் மன்னிக்கும், அதுவும் மன்னிச்சிடும்.
ரெண்டா மன்னிக்க ரெண்டாவது தடவை களவாங்கும் போது தெய்வம் மன்னிச்சிடும்.
மூணாவது தடவை தான் பாக்க, அப்பதான் குத்தம்.
மூணாவது தடவை கையை வச்சா அள்ளி வச்சு குத்திரும். ஜனியை முடிச்சவன் 2 தடவை ஆட்டையை போட்டுக்கிட்டு பேசாம இருக்க வேண்டியதானே அமுக்கிக்கிட்டு.
எப்படி இருக்க முடியும்?
என்ன மயத்துக்கு மூணாவது தடவை போய் நோண்டுற?
இரும்பு குடிச்சங்கையும் ஜரங்கு குடிச்சங்கையும் சும்மா இருக்குமா? அவன் வேலையை அவன் செய்யத்தானே செய்வேன்.
சரி சரி, ரொம்ப மகிழ்ச்சி.
வேற என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்?
தங்கள் பேரு?
மற்ற மகிழ்வு என் பெயர் நாரத மகரிஷி.
வணக்கம். அப்பா அப்பா நல்லா இருக்காருல்ல?
அப்பா இருக்காரு. அப்பா இல்லைன்னு உனக்கு யாரு சொல்லுது? அப்பா இருக்காருன்னு சொல்றேன்.
இருக்காருன்னு கேட்டேன்.
இருக்காரு.
அம்மா அம்மாவை பத்திரமா பார்த்துக்கிறது.
அம்மா இருக்காங்களே, ஏன் அம்மாவை மட்டும் பத்திரமா பாத்துக்கிறேன், அப்பாவை கொண்டு போய் தெருவுலையா நிப்பாட்டுறது?
கட்டுன வெண்டாட்டிக்கும் பெத்த தாய்க்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
அது என்ன கட்டின பொண்டாட்டிக்கும் பெத்த தாய்க்கு என்ன வித்தியாசம்?
என் பொண்டாட்டியும் எங்க அம்மாவும் என்னைய ரொம்ப நாளா சேலை வாங்கித்தா சேலை வாங்கித்தா சேலை வாங்கித்தான்னா
யோ, பெத்த தாயும் கட்டின பொண்டாட்டியும் சேலை வாங்கித்தாங்கிறது உனக்கு சங்கடப்படுத்துற வேலையா?
ஆடி பிறக்கும் போது ஆப்பரில் விடுவாங்க, வாங்கித்தாடா வாங்கித்தாடா கரைச்சோம்னா.
சரி,
முந்தா நாள் ரெண்டு பேரும் கூட்டிக்கிட்டு காரைக்குடிக்கு போயிருந்து பாரம்பரிய ஜவுளி கடைக்கு புதுசா திறந்துருக்காங்க, லிப்ட்லாம் வச்சிருக்காங்க.
சரி, ஓஹோ,
அது வருமானம் அதிகமா இருந்திருக்கும் போல படியை இடிச்சு விட்டு உயரமா கட்டியிருக்காங்க. எனக்கு தெரியல.
ஆஹா,
காலை படியில தூக்கி வைக்கிறோம்ட்டு காலை புரட்டி விட்டு குப்புற கடிச்சு விழுந்துச்சு. எங்க அம்மா என் பொண்டாட்டிங்கன நான் விழுந்ததை பார்த்துட்டு எங்க அம்மா துடிக்கிறா.
போச்சடா பொழப்பு. எங்கண்ணே எப்படி?
நான் பத்த வயனே அடி விட்டுருச்சா, ஆட்டோவை பிடிப்போம், ஊசியை போடுவோம், டாக்டர்கிட்ட போவோம், கத்துறா கதறா.
சரி,
என் பொண்டாட்டிங்க நின்றுக்கிட்டு என்ன தெரியுமா சொன்னா, கண்ணை என்ன புரளி வச்சுட்டு வந்த, எதை பார்த்துக்கிட்டு இருக்கிற, ஊர்ல உள்ள பொம்பளையில புறம் பார்த்துட்டு வந்து பொழந்துக்கிட்டு கிடக்குற, எந்திரி புதவி அப்படின்னு சொன்னா.
என்ன சொன்னா? ஆனா ஆனா உன் பொண்டாட்டி ஒரு வகையில உண்மையைத்தான் சொல்லியிருக்குமோ?
இருக்கட்டும், இந்த கதையை சொன்னதுக்கு என் செருப்பு கட்டி நானே என் வாயில் அடிக்கிறேன்.
இப்ப இதுல இன்னொரு விஷயம் அற்புதமா சொன்னீங்கல்ல, அதாவது உங்க அம்மாவுங்கிறது தாய், உங்க மனைவிங்கிறது தாரம்.
ஆமா ஆமா ஆமா
ஆனா தாரத்துக்குள்ளே ஒரு தாய் உண்டு, ஆனால் தாய்க்குள்ளே மீண்டும் தாரம் கிடையாது.
ஆமா ஆமா
ரெண்டும் பெண் தான், ஒரே இடம் தான், ஒரு குடும்பத்துக்குள்ள வரும்.
ஆமா
ஒரு தாரத்துக்குள்ளே தாய் வந்துவிடும், ஆனா தாய்க்குள்ளே மீண்டும் தாரம் நுழைய முடியாது.
ஆமா. ஏன் தாரத்துக்குள்ள தாய் இருக்குன்னு கேளுங்க.
ஆக ஆமா, ஏன்
இப்ப அடிக்கிற சரக்கு பூரா 45 வயசுல கையை காலை பிடிச்சி இழுக்கும் போது குண்டியை வெளியுறது யாரு?
அவ்வளவுதான், அவ்வளவுதான் இருக்கட்டும்.
கட்டுன முண்டாட்டி. ஆமா. சரி சாமி, கல்யாணம் ஆயிடுச்சா?
வேற என்ன கேட்க நினைக்கிறேன்? மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூவாசையும் இல்லாதவன் நான்.
எந்த ஆசையும் இல்லையா?
வேண்டாம்னு வெறுத்துட்டியா?
பீடி செட்டு பழக்கம், வெத்தலை பயில பாக்கு, பீர் பிராந்தி, பொம்பளை பிள்ளை, எந்த ஆசையுமே இல்லை.
எந்த பழக்கம் கிடையாது. அது உங்களை மாதிரி ஆளு, அது வேற மாதிரி ஆளு, அதெல்லாம் வேற மாதிரி ஆளுங்க. எந்த ஆசையும் கிடையாது,
பீடி செட்டு, வெத்தலை பயில பாக்கு, பீர் பிராந்தி, பொம்பளை பிள்ளை, எச்சொலியும் இல்லை.
எதுவுமே கிடையாது.
சரி, எந்த ஆசையுமே இல்லைன்னா என்ன மயத்துக்கு உயிரோடு இருக்கு?
அறிவு கெட்டவனே, இதெல்லாம் இருந்தா தான் இருக்கணும் அந்த பூமியில. பாருங்க, மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, எந்த ஆசையுமே இல்லாமல் மிகப்பெரிய மாமனிதன் வாழ்ந்தார். நம்மளுக்கு பக்கத்திலேயே எந்த தமிழகத்திலே மொத்தம் 38 மாவட்டம், அதிலே ராமநாதபுரம் மாவட்டத்திலே இன்றைக்கு ராமேஸ்வரத்திலே பிறந்து பேய்க்கரும்பு என்று சொல்லக்கூடிய இடத்திலே ஒடுக்கப்பட்டு இருக்கின்றாரே ஐயா முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா. எந்த பெண்ணை மணமுடித்தார்? எந்த பீடி சிகரெட்டை குடிச்சாரு? எந்த மதுவையா குடிச்சாரு? சாதனம் இல்ல.
ஆமா ஆமா
அதே போல நம்ம மாணவர்கள் வர வேண்டும், பிள்ளைகள் வர வேண்டும் என்பதுதான் நியதி. எவ்வளவு பெரிய சாதனை! தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழனுக்கு பெயர் சூட்டினாரே. அப்பேற்பட்ட மா மனிதன் வாழ்ந்த பூமியிலே நாம் வாழ்கின்றோம் என்பது பெருமை. வேற என்ன கேட்கிற?
சாமி,
மற்றற்ற மகிழும் உன்னை பற்றி ஒரு சில விவரம் கேட்கலாமா?
கேளுங்க சாமி, கேளுங்க சாமி.
ஆக இருப்பினும் உங்க பேரு யார் வச்சது?
வீரத்தவன் அம்மா அப்பா, அப்பா வாயிலிருந்து என் காதுல வச்சார்.
எதுல வச்சாங்க? அம்மா வாயில, அப்பா வாயில இருந்து உன் காதுல தான் வச்சோம்னு உனக்கு எப்படி தெரியும்?
அம்மா சொல்லுச்சு.
அம்மாவுக்கு தானே தெரியும் வச்சுட்டு போனது யாருன்னு.
ஏய், எதுல?
இல்ல பேரியா? அப்பா தான் வச்சாருங்கிறது அம்மாவுக்கு தான் தெரியும் பேர் வச்சது.
ஓ, பேரு பேரு. ஆமா ஆமா ஆமா.
சரி இருக்கட்டும். உங்க அப்பா பேரு?
அப்பா பேர் நம்பிராசன், நங்கை மோனி.
உங்க அம்மா பேரு? நம்பி ராஜனுக்கு நங்கை மோகனிக்கும் நீங்கள் பிறந்தவனா இல்லை பிறந்தவனா?
பிறந்தவன், பிறந்தவன்.
எங்க போய் பிறந்தவனா என்ன, பிறந்தவனா என்ன?
பிறப்புனா தனக்கு பிறக்கிறது, பிறப்புனா தன்னோட கூட பிறக்கிற அக்கா தங்கச்சி.
சரி, பிறப்பு என்பது தாயினுடைய அபானவாசல் இருந்து பிறந்து விட்டால் பிறப்பு. பிறப்புங்கிறது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, அது பொறப்பு. அப்ப பிறப்புக்கும் பொறப்புக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு.
ஆமா,
சரி, நீங்க பிறந்தது உங்க அப்பாவுக்கா இல்ல உங்க அம்மாவுக்கா?
எங்க அம்மாவுக்கு.
அப்ப உங்க அப்பனுக்கு நீ பிறக்கல.
அப்ப ஊரு பயலுக்கா பிறந்தேன். ரெண்டு பேருக்கும் சேர்த்துட்டு தாங்க பிறந்தேன்.
நீ தானே. அது எப்படி அம்மா வீட்டுல 5 மாசம் அப்பா வீட்டுல 5 மாசம் இருந்தியா?
அப்பா செஞ்சாரு பிறந்தேன், கல்யாணம் செஞ்சாரு பிறந்தேன்.
அப்பா என்ன செஞ்சாரு பிறந்த? கல்யாணம் யார் செஞ்சாரு?
கல்யாணம் எங்க அம்மாவை செஞ்சாரு.
அம்மா தானே செஞ்சாரு.
ஆமா,
கல்யாணம் ஒண்ணு செஞ்சா உறவினர்களுக்கு பூரா பத்திரிக்கை கொடுப்பாங்களா இல்லையா?
ஆமா.
எல்லா சொந்த பந்தத்துக்கும் பத்திரிக்கை வைக்கணுமா இல்லையா?
ஆமா.
அதுதானே முறையும் கூட. உங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கு நீ என்ன சொந்தம்?
அவங்க ரெண்டு பேருக்கும் நான் பிள்ளை.
பிள்ளைங்கிற சொந்தம் இருக்கா இல்லையா?
ஆமா.
எல்லா சொந்த பந்தத்துக்கும் உங்க அப்பா கல்யாணம் பண்ணும் போது பத்திரிக்கை வச்சாரு. அப்போ உனக்கு பத்திரிக்கை வச்சாங்களா உங்க அப்பாவும் அம்மாவும் கல்யாணம் பண்ணும் போது? சொந்தக்காரனா பத்திரிக்கை வைக்கணும் இல்லையா? சொந்தக்காரனா பத்திரிக்கை வைக்கணுமா கூடாதா?
ஐயா ராத்திரி 3 மணிக்கு வந்து இந்த கேள்வி கேட்கிறீங்க.
அட என்ன ஐயா, சொந்த பந்தத்துக்கு பூரா பத்திரிக்கை வைக்கிறது இயல்பு. நீ மகன்கிற சொந்தம், உங்க அப்பாவும் அம்மாவும் கல்யாணம் பண்ணும் போது உனக்கு பத்திரிக்கை வச்சாங்களான்னு கேட்கிறேன்.
அவங்க கல்யாணம் பண்ணும் போதே நான் இல்லப்பா.
அப்ப எங்கதான் இருந்தபடி?
எங்க ஆத்தா இதுக்குள்ள இருந்து வயிற்றுக்குள்ள இருந்து.
சரி, கல்யாணம்னு சொல்றீங்களே, கல்யாணம்னா யாருக்கு என்ன கட்டினா கல்யாணம்?
எங்க அப்பா எங்க ஆத்தாளுக்கு தாலி கட்டினா கல்யாணம்.
ஓ, தாலி கட்டினா கல்யாணம்.
கல்யாணம் கழுத்துல கட்டினார்.
தாலி எங்க கட்டினாரு? கழுத்துலான கட்டினாரு.
ஆமா, வயிற்றுல வந்து.
நீ எங்க பிறந்த? ஏயா கழுத்துல கட்டினா நீ கழுத்துல பிறகு நீ யாரை கட்டிட்டு வயித்துக்கு போன?
இது என்ன கிரகமயிரா இருக்கு?
எங்க
கழுத்துல எப்படியா பிறக்க முடியும்?
எங்க கழுத்துல தானே கழுத்து கட்டினாரு.
ரெண்டு
கழுத்துல கட்டுற கயிறுக்கு வயிற்றுல சுமக்கிற குழந்தைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ஐயா ரெண்டு பேருக்கும் முதராத்திரி நடந்துருச்சு.
ஓ, முதல் ராத்திரி என்பது நடந்து, முதல் ராத்திரிக்கு கடைசி ராத்திரிக்கு என்ன வித்தியாசம் இந்த உலகத்துல?
முதராத்திரிக்கும் கடைசி ராத்திரிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன?
முதராத்திரினா மெத்த மேல பூவை போட்டு பூ மேல நம்ம படுத்தோம்னா முதராத்திரி.
சரி,
கடைசி ராத்திரினா நம்மளை படுக்க போட்டு நம்ம மேல பூவை கொட்டிட்டாங்கன்னா கோயிந்தா கோயிந்தான்னு கடைசி ராத்திரி.
ஆஹா, பூவிலே பிறந்து பூவிலே முடிகின்றார், பூவாகி பிஞ்சாகி காயாகி கனி ஆகுவது இந்த உலகத்துடைய இயல்பு என்று சொன்னார்களே. ஆக இருப்பினும் கூட ஆளுநம் சோ என்று குரல் கேட்டது.
ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க.
ஓஹோ, ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்கிறாங்க. அதை அப்புறம் எடுத்துக்கொண்டு போய் அந்த அம்மா கரை பக்கம் வீசுறது உங்க வேலை.
ஆமா, நகராட்சியில இப்ப தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து வேலை கொடுக்கணும்.
யோ என்னையா நீ தான் ஒண்ணுக்கு ரெண்டு பேருங்கிற, எத்தனை நாளா எப்படி வருது?
நான் வெளியே இருக்கேன். 3 நாளா திருச்சி.
நான் அந்த வெளியே கேட்கலப்பா.
இல்லைங்க, என்னமோ ஒரு ரசமோ சூப்போ என்னமோ ஊத்துறாங்க காலிஃபிளவர்.
எப்பா, நான் அந்த வெளியே கேட்கல. நீங்க வெளிக்காவல இருக்கிறீங்க, அடுத்த காவல இருக்கக்கூடிய ஆளு உன்னுடைய ஆளு.
ஆமாங்க, ஏன் ஆளு? ஆமா, அழைத்தரு அழைத்தரு அம்பே அனிதா குஜலப்பா.
அந்த ஆளை நான் சந்திக்கலாமா? அழைத்து வருகின்றீரா? அழைத்து வா.